வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கோசு நம்ம ரின்னை காப்பாத்துறதுக்காக சன்மூன் கேங்க்கு போயிருப்பான். அங்க போன இடத்துல நம்ம டோகியும் பேய் பிடிச்ச மாதிரி அவனோட அண்ணா ஆவி பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனமா எல்லாரையும் கொண்டுகிட்டு இருப்பான். அதுலயே முக்கியமா அவங்க சித்தப்பாவை துரத்திக்கிட்டு இருப்பான். அவங்க சித்தப்பா தான் அவங்க செட்டுல அந்த செட்டை அழிக்கணும்ன்றதுக்காக ஒரு மாதிரி பிளான் எல்லாம் போட்டு கொடுத்தவரா இருப்பாரு. அதுவும் எதுக்காக அப்படின்னா, இந்த புங்ஜிங் செட்லயே அதிகமான அளவு சொத்து இருக்கு. அதுவும் காலங்காலமா பரம்பரை பரம்பரையா வர சொத்து. இந்த சொத்து எல்லாத்தையும் அவர் அடிக்கணும்னு நினைச்சிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலதான் இவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இவனை கடத்தியிருப்பாரு. அப்பதான் ரின்னையும் கடத்தியிருப்பாரு. ஆனா அவங்க சித்தப்பா இவனை கொல்றதுக்குள்ள இவனே ஆவி பிடிச்ச மாதிரி இவன் ஒரு மாதிரி அந்த ஆளைய துரத்த ஆரம்பிச்சிருவான். ஆனா உண்மையிலேயே இவனுக்கு ஆவியெல்லாம் பிடிச்சிருக்காது. இது இவனோட ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் மாதிரி. இவன் அவங்க அண்ணன் தான் கூட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவங்க அண்ணா மாதிரியே அவனே அவனுக்குள்ள பேசிக்கிடுவான். அதாவது அவனோட மனசாட்சியே அவன் கிட்ட பேச ஆரம்பிச்சிடும். ஆனா அவனோட பாடியில ஒரு பிரச்சனை இருக்கும். அவனுக்கு பிறந்ததுல இருந்தே ஒரு பிரச்சனை இருக்கும். இப்ப அந்த பிரச்சனையை குணமாக்கணும்னா அதுக்கு ஒரு வைல்டான ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் இருக்கு. அதுவும் சண்டை போடும் போது ஒரு கோசுவா இருக்கிற ஒரு மாஸ்டர் மட்டும் தான் அதை செய்ய முடியும். நம்ம கோசு, அதாவது நம்ம காங்க அவன் கூட சண்டை போடும் போது அதை பண்ணதுனால அவனோட பாடி நார்மல் கண்டிஷனுக்கு போய் அவன் ஃபுல் பவருக்கு போயிருவான். ஆனா அப்பையும் கூட நம்ம காங் அவனை கொல்லாமே தோக்கடிச்சிருவான். இப்ப தோக்கடிச்சதுக்கு அப்புறம் நம்ம காங் கிளம்பி போயிருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ரின் இருக்கால, இந்த ரின் சன்மூன் கேங்கோட சென்டருக்கு போயிட்டு அந்த அவளோட மேல போட்டிருந்தால அந்த சாம்ஸ், அதை கூட அந்த கொலகாரனுங்க கிழிச்சு போட்டானுங்கல்ல, அந்த சாம்ஸ் எல்லாத்தையும் எரிச்சிருவா. அதை எரிச்சதும் சுத்தி எல்லா பக்கமும் அப்படியே வைலண்டா காத்தடிக்க ஆரம்பிச்சிடும். சுத்தி அந்த மக்கள் எல்லாரையும் பேய் பிடிச்சிருந்துச்சுல, அந்த சன்மூன் கேங்ல இருந்தவனுங்க அவனுங்க எல்லாரையும் பிடிச்சிருந்த பேய் எல்லாம் அவனுங்களோட உடம்ப விட்டு போயிடும். இப்ப பொசசானவனுங்க எல்லாம் நார்மலா மாறிடுவானுங்க. இப்ப நம்ம கோசுவும் வந்து கேட்பான், இவனுங்களோட உடம்பு நார்மலான மாதிரி தெரியுதே, நீ பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிட்டியா அப்படின்னு. நம்ம ரின் எதுவும் பேசாம அப்படியே இருப்பா. இப்ப ரின்னை பார்த்து கேட்பான், உனக்கு எதுவும் வேலை இருக்கா, இல்ல அவ்வளவுதான் கிளம்பலாமா அப்படின்னு. அப்ப நம்ம ரின் எதுவுமே பேசாம நம்ம கோசுவை பார்த்து, மக்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், இது எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்டதும் நம்ம கோசு எதுவும் சொல்ல மாட்டான். உனக்கு டைம் வேணுமா அப்படின்னு கேட்பான். இல்ல பரவாயில்ல, நம்ம கிளம்பலாம்னு சொல்லி இந்த இடத்துல இருந்து ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் போகும்போது நம்ம ரெண்டும் கேட்கும், ஆமா அவனை என்ன பண்ண, அவன் என்னானா அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல, அவன் உயிரோட தான் இருக்கான். சத்தியமாவா? உண்மையிலே சத்தியமா, சாமி சத்தியமா அவன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். அதுவும் இல்லாம நான் இதுக்கு முன்னாடி சண்டை போட்டேனே ஒரு டைமண்ட் பாடி, அவ அளவுக்கு இவன் ஸ்ட்ராங்கா இருந்தான், சொல்ல போனா அவனை விடவே ஸ்ட்ராங்கா இருந்தான் அப்படின்னு நம்ம கோசு சொல்லுவான். இப்ப உண்மையிலேயே டைமண்ட் பாடியை காட்டுவாங்க. நம்ம டைமண்ட் பாடியோட கேங்கும் இந்த இடத்துலதான் அடப்பட்டு கிடக்குறானுங்க. இப்ப அவனுங்களோட கேங்கு பேய் பிடிச்சிரும். ஆனா அந்த டைமண்ட் பாடி மட்டும் பேய் பிடிக்காம இவனுங்களை நைட்டு ஃபுல்லா அடிச்சுக்கிட்டே இருந்திருப்பான். இப்பதான் எப்படியோ வந்து அவனுங்க அடங்கி இருப்பானுங்க. அதுவும் இல்லாம இப்ப பேய் போன உடனே உடனே எல்லாரும் கண்ணை முழிக்க ஆரம்பிப்பானுங்களா? உடனே நம்ம டைமண்ட் பாடியும் போய் அவனுங்களை அடிக்க ஆரம்பிச்சிருவான். யோ மொட்டை பாசு, நான் தாயா நான் தாயா, ஏன் எங்களை அடிக்கிறேன்னு கேட்கும்போது மொட்டையாவது சொட்டையாவது சாவுடா சாவுன்னு அந்த ஆள் போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் அந்த சண்டை எங்க நடந்துச்சோ அதே இடத்துலதான் டோகியோ உட்கார்ந்து இருப்பான். அங்க இருந்து நவுந்து இருக்கவே மாட்டான். அவன் இன்ன வரைக்குமே அவங்க அண்ணன் செத்ததுக்கு தான் தான் காரணம்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்ன வரைக்கும் அழுதுகிட்டு இருக்கான். இப்ப விடிஞ்சிரும். விடிஞ்சும் கூட அவன் அந்த இடத்துலயே தான் இருப்பான். விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த இடத்த காட்டுவாங்க. ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும் அந்த இடம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட சண்டையோட இம்பாக்ட் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. இப்ப நம்ம டோகியம் இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ஃபீல் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பியும் இந்த புங்ஜிங் செட்டு எங்க ஒளிஞ்சிருக்காங்களோ அந்த இடத்துக்கு போயிருவான். அதாவது அவங்க சித்தப்பா இதை பத்தி சொல்லியிருப்பாரு. கரெக்டா அந்த இடத்த கண்டுபிடிச்சு போயிருவான். முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப அவனால வழியை ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இவன் புஞ்சிங் செட்டுக்கு போன உடனே நிறைய விஷயங்கள் மாறிடும். இவனும் சேர்ந்து மாற ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இப்ப அவன் பழைய டோக்கியோ மாதிரி இல்ல, இப்ப புதுசா மாறி வந்திருக்கான். இப்ப அவங்க அப்பாவுக்கு தேவையான ரெஸ்பெக்ட கொடுத்துட்டு அந்த புஞ்சிங் செக்டோட மெயின் செக்ட் இருக்குல்ல, அவங்களோட மெயின் பில்டிங், அந்த பில்டிங்க்கு பாக்குறதுக்காக போவான். அங்க போனா அந்த பில்டிங் எல்லாமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தவங்க அந்த பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்க சித்தப்பா சொன்ன மாதிரி புஞ்சிங் செக்ட் உண்மையிலே அழிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் காரணம் முரிமாலியன்ஸ் தானா அப்படின்றது நம்ம டோகியோம்க்கு இன்னும் தெரியல. அதை அவனால கன்ஃபார்ம் பண்ண முடியல. என்ன இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் அவங்க சித்தப்பா கிட்ட ஒரு பங்கு இருக்கு. அவங்க சித்தப்பா தான் இந்த செட்டை அழியறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்காருன்றது மட்டும் நம்ம டோகியம்க்கு புரிஞ்சிருச்சு. இப்ப அந்த சீல் இருக்கிற இடத்துல போய் பாப்பான். பார்த்தா ஒரு சிலையோட வாய்க்குள்ளதான் அந்த சீல் இருந்துச்சு. இப்ப அந்த சீல் அந்த இடத்துல இல்ல. சோ இந்த இடத்தையே புரட்டி போட்டவனுங்க அந்த சீலை எடுத்துட்டு போயிருக்கணும். சீல் இல்லைன்னு தெரிஞ்சதும் நம்ம டோகியம் அவன் தங்கச்சியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ரூமுக்கு போவான். அந்த ரூமுக்கு போனதும் மறுபடியும் அவங்க அண்ணன் அவன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருவான். இவங்க அண்ணன் இவனை பார்த்து சொல்லுவான், நீ ஒரு முட்டாள், இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். ஆரம்பத்துல இருந்து நான் உன்கிட்ட சொன்னேன்ல அந்த ஆளை நம்பாத நம்பாதன்னு, ஆனா நீ தான் நம்பின, இப்ப என்னாச்சுன்னு பாத்தியான்னு கேட்பான். இதை கேட்டதும் டோகியம் சொல்லுவான், எனக்கு வேற வழி இல்ல, சித்தப்பா உண்மையிலே என்ன பண்ண போறாருன்றத பாக்கணும்னா நான் இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும், அந்த ஆளை நம்பிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். இவ்வளவு அலட்சியமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னோட ஆர்வத்துக்காக செட்டுல இத்தனை வருஷமா பரம்பரை பரம்பரையா சேர்த்து வச்ச எல்லா சொத்தையும் நீ அப்படியே தூக்கி கொடுத்துட்ட, இப்ப அதெல்லாம் நம்மளால மீட்க முடியுமா? அதுவும் இல்லாம புஞ்சிங் செட்டு இந்த நிலைமைக்கு வந்துருச்சு, இப்ப இதை இந்த நிலைமையில இருந்து திரும்பி பழைய நிலைமைக்கு உன்னால எப்படி எடுத்துட்டு போக முடியும்? அந்த சொத்து எல்லாத்தையும் உன்னால மீட்க முடியுமா? சொல்லு சொல்லு அப்படின்னு உங்க அண்ணன் கத்த ஆரம்பிச்சிருவான். இதை கேட்டதும் நம்ம டோகியோமோ, நான் செட்டை மீட்கிறேனோ இல்லையோ அது என்னோட பிரச்சனை, செட்டு என்னன்னா உனக்கு என்ன கவலை, என்ன தொந்தரவு பண்ணாம இப்படியே இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவன் இவ்வளவு நேரமும் அமைதியா தான் இருப்பான். அவன் மனசுக்குள்ளதான் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் அமைதியாவே இருக்கிறத பார்த்ததும் அவங்க தங்கச்சியும் அண்ணா என்னாச்சு அப்படின்னு கேட்பா. உடனே இவனும் என்னாச்சு எதுவும் இல்லையேமா அப்படின்னு சொல்லும் போது, இல்லனா நீ வந்ததுல இருந்து ரொம்ப நேரமா அமைதியாவே இருக்க, ஒரே இடத்தையே பாத்துக்கிட்டு இருக்கியே, என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போது, இல்ல ஒண்ணும் இல்ல, நான் அப்ப சும்மா பாத்துருப்பேன்னு நினைக்கிறேன், சரி வா கிளம்பலாம், இந்த இடத்துல தான் நம்ம பாத்துட்டோம்ல, திரும்பி நம்மளோட இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவான். ஆனா இது யாரோட ரூம் அப்படின்னு அவன் தங்கச்சிகிட்ட சொல்லவே மாட்டான். அவங்க தங்கச்சிக்கும் தெரிஞ்சிருக்காது. இப்ப இவன் ட்ரைனிங் பண்ண ஆரம்பிப்பான்.
பார்த்தா சுத்தி இருக்கிற இடம் எல்லாத்தையும் புரட்டி போடுற அளவுக்கு ட்ரைனிங் பண்ணுவான். இவனோட பவர் அந்த லெவல்ல இருக்கும். ஆனாலும் இவன் நம்ம கோசுவோட, அதாவது நம்ம காங்கோட சண்டை போடும் போது இருந்த பவர்ல பாதி பவரை கூட அவன் இப்ப யூஸ் பண்ண முடியாது. இதுக்கான காரணம், நம்ம கோசுவோட சண்டை போடும் போது அவன் ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட்ல இருக்கான். அதாவது அட்ரனலின் ரஷ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு ஸ்டேட்ல இருந்ததுனால அவன் அதிகப்படியான பவரை எக்ஸர்ட் பண்ணியிருப்பான். அவன் உடம்பு குடுக்கிற லிமிட்டையும் தாண்டி எக்ஸர்ட் பண்ணியிருப்பான். ஆனா இப்ப அவன் ஸ்டேபிள் ஆயிட்டான். அந்த ஒரு காரணத்தினால அவனால ஃபுல் பவர்ல அவனோட ட்ரைனிங்கை பண்ண முடியாது. இப்ப இதை பார்த்ததுக்கே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. இப்ப அவங்க அண்ணன் மறுபடியும் பக்கத்துல வருவான். வந்துட்டு, உன்னை எதிர்த்து ஒருத்தன் சண்டை போட்டானே, ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை கூட யூஸ் பண்ணானே, அவனை மறந்துட்டியா? அவன் தான் ஒரு விதத்துல உன்னை காப்பாத்தி இருக்கான். அவன் மட்டும் இல்லைன்னா உன்னால இத்தனை வருஷமா உன்னை பிடிச்ச சாபத்துல இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது. உன்னோட பாடி இந்த மாதிரி மாறி இருக்கவே மாறி இருக்காது. அதுக்கு நீ அவனுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப ஒரு தடவை நம்ம கோசுவையும் ரின்னையும் யோசிச்சு பார்ப்பான். யோசிச்சு பார்த்துட்டு நம்ம டோகியோமோ, என்னை காப்பாத்தினவன் தானே, அடியா இருந்தாலும் சரி அன்பா இருந்தாலும் சரி திருப்பி கொடுக்கறது தான் என்னோட பழக்கம். அவனை தேடி கண்டிப்பா கண்டுபிடிச்சு அவன் கிட்ட திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த டோகியோமோ நம்ம கோசுவை தேடி அவனோட ஹோட்டலுக்கே போவான். ஆனா அங்க நம்ம கோசு இருக்க மாட்டான். நம்ம கோசு அவனோட எதிரியை தேடி போயிட்டான். சொல்ல போனா அவங்க மாஸ்டரோட எதிரியை தேடி போயிட்டான். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு காட்டுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மலை பிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுல ஒரு மலையில ஒருத்தர் நடந்து போயிட்டு இருப்பாரு. கொஞ்சம் வயசானவர். இவரும் அந்த இடி இடிக்கிற மலையிலையும் கூட அவர் பாட்டுக்கு தனியா நடந்து போயிட்டு இருப்பாரு. அப்படி போற வழியில யாரோ ஒருத்தர் விழுந்து கிடக்குற மாதிரி இருக்கும். அதை பார்த்ததும் ஐயோ யாருது அப்படின்னு பயந்து போறவரு உடனே போய் பக்கத்துல போய் அவனுக்கு உயிர் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி பாப்பாரு. இப்ப அவனுக்கு உயிர் இருக்கு அப்படின்றத தெரிஞ்ச உடனே அவனை தூக்கிட்டு பக்கத்துல இருக்க குகைக்கும் இவரும் போயிருவாரு. இப்ப அங்க போனதும் இதே மலையில இன்னும் நிறைய பேரு ஒரு பெரிய கேங்கே இங்க விழுந்து கிடந்தால அவனை தேடி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவனுங்களும் கரெக்டா தூரத்துல ஏதோ ஒரு குகையில இருந்து வெளிச்சம் வரதை பார்த்ததும் அந்த இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிப்பானுங்க. இப்ப உள்ள அங்கே அவர் இருக்கார்ல, அவரு ச்சே நான் அந்த இடத்துல இருந்திருக்கணும், நான் இப்படி கிளம்பி வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த குரூப் இருக்கானுங்கள, அந்த கேங்கு, அவனுங்க அந்த குகையோட வாசலுக்கு வந்துருவானுங்க. வந்துட்டு இவரை பார்த்ததும் ஓ இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி உடனே எல்லாரும் சண்டைக்கு கிளம்புவாங்க. ஆனா அந்த கேங்கோட லீடர் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு இந்த வயசானவரை பார்த்து கேட்பான், உங்களை பார்த்தா இந்த ஊரை சேர்ந்தவ மாதிரி தெரியலையே, நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்னு. ஆமா நான் இந்த ஊரை சேர்ந்தவன் இல்ல, நான் வெளியூர் அப்படின்னு அவர் சொன்னதும் ஓ அப்படியா, நாங்க எல்லாரும் நாசியோங் ஹாங் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து வரோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்களோட இடத்துக்கு பேக்மா வேலி அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து நிறைய ஸ்பைஸ் வந்து உள்ள வந்தாங்க. இவங்க எல்லாரும் எங்களோட இடத்துக்கு வந்ததை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். இவங்களை அடிச்சு விசாரிச்சப்ப இவங்க எந்த இடத்த சேர்ந்தவங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இவங்க எல்லாரும் எதுக்காக வந்தாங்கன்றது எங்களுக்கு தெரியல. அந்த ஸ்பைஸ்ல ஒரு ஆளு தான் இப்ப நீங்க காப்பாத்தி வச்சிருக்கிற அந்த ஆளு, அங்க மயக்கம் போட்டு கிடக்குறவன். உங்களுக்கும் அவனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு இந்த வயசானவரை பார்த்து அந்த லீடர் கேட்பான். இப்ப இந்த வயசானவரும் இல்ல எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு இவனை யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்படியா, சரி அவன் நாங்க தேடுற ஆள் அப்படின்றதுனால அவனுங்க அவனை நாங்களே பாத்துக்கிறோம், அவனை நாங்க தூக்கிட்டு போயிடுறோம். நாங்க இது வரைக்கும் உங்கள்ட்ட சொன்னது எல்லாத்தையும் நீங்க மறந்துருங்க, இதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல, இப்படியே இதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனுங்க எல்லாரும் அவனை தூக்குறதுக்காக போவானுங்க. ஆனா இந்த வயசானவர் மறுபடியும் இருங்க இருங்க, எனக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லதான், ஆனா எனக்கும் அந்த பேக்மா வேலைக்கும் சம்பந்தம் இருக்கு, ஏன்னா என் பொண்ணோட பொண்ணு அந்த பேக்மா வேலையில தான் இருக்கா அப்படின்னு இவர் சொல்லுவாரு. அதுவும் இல்லாம அங்க கிடக்கிறது நம்ம காவு போக் தான். இப்ப இதை கேட்டதும் அங்க இருக்கிறவனுங்க எல்லாருக்கும் இவரும் பேக்மா வேலையை சேர்ந்தவர்னு தெரிஞ்சதும் உடனே அவர் கூட சண்டைக்கு போவானுங்க. நாங்க இவ்வளவு நேரம் அமைதியா இருந்ததுக்கான காரணம் நீங்க வயசானவரு, அதே நேரத்துல உங்களோட கீயும் கொஞ்சம் இம்ப்ரெசிவா இருக்கு அப்படின்றதுனால மட்டும்தான். ஆனா உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னா உங்களை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு உடனே சண்டைக்கு வருவானுங்க. இப்ப அந்த வயசானவர் சொல்லுவாரு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் இவன் கூட வரல அப்படின்னு. ஆனா அதை அவனுங்க கேட்கவே மாட்டானுங்க. நீங்க யாருன்றதை ஒத்துக்கிட்டதுனால உங்களுக்கு நாங்க மொத்தம் 2 ஆப்ஷன் தரோம். ஒண்ணு, எங்க கூட நீங்க அமைதியா வரலாம், இல்ல நாங்க உங்களை அடிச்சு இழுத்துட்டு போவோம்னு சொல்லுவானுங்க. இப்ப இதை கேட்டதும் இதுக்கு மேல இந்த வயசானவர் அமைதியா இருக்க மாட்டாரு. உடனே இவங்களை பார்த்து, என் மேல ஏதோ மரியாதை வச்சிருக்கேன், என்னோட கீயை பார்த்து அப்படியே இம்ப்ரெசிவா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு தேவையான டைமை கூட கொடுக்க மாட்டீங்க, நான் எக்ஸ்பிளைன் கூட பண்ண விட மாட்டீங்க. சரி, இப்ப எல்லாத்தையும் பிரச்சனையில தான் நீங்க முடிக்கணும்னா பிரச்சனை பண்றதுக்கு நானும் ரெடி அப்படின்னு எந்திரிச்சு நிப்பாரு. ஆளுதான் பார்க்க வயசானவர் மாதிரி இருப்பாரு, ஆனா பாடி நல்லா ஸ்டீல் மாதிரி இருக்கும், நல்லா கல்லு மாதிரி நல்லா பல்கா இருப்பாரு. இப்ப இவரை பார்த்ததும் எல்லாரும் கொஞ்சம் பயந்தே போயிருவானுங்க. இப்ப உடனே இவனுங்களை பார்த்து சொல்லுவாரு, எனக்கு கொடுத்தீங்களே 2 ஆப்ஷன், அந்த 2 ஆப்ஷன்ல எனக்கு பிடிச்சது என்னமோ ரெண்டாவது ஆப்ஷன் தான், உங்களால முடிஞ்சா முடிஞ்சா என்ன அடிச்சு இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப உடனே அந்த லீடர் அப்பதான் அவர் கையில இருக்கிற அந்த டாட்டுவை கவனிப்பா. அவரோட கையில ஒரு பாம்போட சின்னத்தை பச்சை குத்தி வச்சிருப்பாரு. இதை எங்கேயோ அவனுக்கு பார்த்த மாதிரி இருக்கும், இருந்தாலும் எந்த இடம் ஞாபகம் வராது. இருந்தாலும் அந்த லீடரும் அவனோட ஆளுங்க கிட்ட போய் அந்த ஆளை உயிரோட புடிச்சிட்டு வாங்க, அவனுங்க எதுக்காக வந்திருக்காங்கன்றது நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி எல்லார்கிட்டயும் உத்தரவு போடுவான். இப்ப எல்லாரும் இந்த வயசானவரை அடிக்கிறதுக்காக போவாங்க. இந்த வயசானவர் தன்னோட கீயை ரைஸ் பண்ணிட்டு, பாப்போம் இந்த காலத்து பசங்களாம் எந்த லெவல்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அட்டாக்க கொடுப்பாரு. அந்த குகையோட என்ட்ரன்ஸ் உடைச்சுக்கிட்டு அப்படியே வெடிச்சு எல்லாரும் வெளில வந்து விழுவானுங்க. இப்ப இன்னொரு பக்கம் அந்த ஹோட்டல் இருக்குல்ல, அங்க நம்ம காங்கோட இடத்துல நான் ஒரு 4 பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்க எல்லாரும் இந்த சன்மூன் கேங் அழிஞ்சதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. சன்மூன் கேங்க எப்படி எல்லாரும் ரொம்ப மோசமா இருந்தானுங்க, இவனுங்க எல்லாரையும் கொன்னது யாரு, இவனுங்களை இந்த அளவுக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு போனது யாரு, அவனுங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டானுங்களா என்ன ஏதுன்னு அதை பத்தி சும்மா புரளி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இவனுங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம அக்கா பாஸ் வெளில வந்து சொல்லும், சப்பா கிச்சன்ல வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா ரின்னு ஒரு 2-3 நாளா இங்க இருக்க மாட்டா, அவ வெளில எங்கேயோ போயிருப்பா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி இருப்பா. ஏன்னா அந்த பேய்கள் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்கள, சோ அந்த சாம்ஸை திருப்பி ரெடி பண்ணும் அப்படின்றதுக்காக அவ எங்கேயோ போயிருப்பா. அதனால நம்ம அக்கா பாஸ் தான் எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த ஆளுங்க கஸ்டமர்ஸ் எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் நம்ம காங் வெளில வருவான். அப்ப ஒரு ஆந்தையோட சத்தம் அவனுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அதை பார்த்ததும் அங்க இருக்கிற ஆந்தைய கவனிச்சிருவான். சோ பேக்மா வேலியில இருந்து அடுத்த இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. பேக்மா வேலி கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நம்ம கோஸ் எப்பயுமே ஒரு இடத்துக்கு கிளம்பி போவான்ல, ஒரு மீட்டிங் பாயிண்ட், அந்த உடஞ்சு போன பில்டிங் இருக்கிற இடம். இப்ப அந்த இடத்துக்கு இவனும் கிளம்பி போயிருப்பான். அங்க போய் பார்த்தா இவன் எப்பயுமே மீட் பண்ற அந்த இடத்துல அந்த பொண்ணு அங்க வந்திருக்காது. அதாவது பேக்மா வேலியோட லீடர் காரியம் அந்த பொண்ணு வந்திருக்காது. இந்த பொண்ணு எப்படி எங்க போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கோஸ் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல அந்த இடத்துல ஒரு கீயை ஃபீல் பண்ணுவான். அந்த கீயை ஃபீல் பண்ணதும் நம்ம கோசுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். உடனே அந்த கீ வந்த டைரக்ஷன் பக்கம் திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த இடத்துல அந்த செவுத்துக்கு பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கீ அங்கிருந்து தான் அவனுக்கு ஃபீல் ஆகும். இப்ப அவங்க மாஸ்டர் சொன்னதான் அவனுக்கு ஞாபகம் வரும். அதாவது நம்ம கோஸ் இருக்கான்ல, ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள் நம்ம காங், இவனோட கீயோட ஆரிஜினும் அதே மாதிரி அந்த 4 ஹெவன்லி கிங்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயருக்கு துரோகம் பண்ணவங்க, அவங்க கீயோட ஆரிஜினும் ஒண்ணுதான். இவங்க எல்லாரோட கீயுமே ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட மார்ஷியல் ஆர்ட்ஸை பேஸ் பண்ணதுதான். அந்த ஒரு காரணத்தினால அந்த கீயை நம்ம கோசு அவனோட மைண்டுக்கு புரியறதுக்கு முன்னாடி அவனோட பாடி தானாவே ரியாக்ட் ஆயிடும். இப்ப அதே கீயை தான் நம்ம கோசு இந்த இடத்துல ஃபீல் பண்ணுவான். அதாவது அவனோட கீக்கு சிமிலரா இருக்கிற ஒரு கீ. இத பார்த்ததும் நம்ம கோசுக்கு புரிஞ்சு போயிடும், அங்க இருக்கிறது தன்னோட மாஸ்டருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆள்னு. உடனே வேக வேகமா போய் அந்த செவுத்தை உடைச்சுக்கிட்டு பின்னாடி இருக்கிற ஆளை பார்ப்பான். அங்க இருக்கிற ஆளு தன்னோட கையை முன்னாடி கொண்டு வந்ததும் இவனும் பதிலுக்கு தன்னோட கையை வச்சு கீ அட்டாக்க கொடுப்பான். ஆனா இந்த ரெண்டு பேரோட ஃபோர்ஸ்ல ஆப்போசிட்ல இருந்த ஆளு ரொம்ப தூரம் பறந்து போய் விழுந்துருவாரு. இப்ப நம்ம கோசு மறுபடியும் அவரை அடிக்கிறதுக்காக வேக வேகமா போவான். உடனே அந்த ஆளும் நிறுத்து நிறுத்து, போதும் போதும், ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட டிசிபிள் எந்த அளவுக்கு சண்டை போடுவேன்றது உண்மையிலே எனக்கும் நல்லா புரிஞ்சு போச்சு, இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அது வேற யாரும் இல்ல, நம்ம கா உபோக் தான். இவரை பார்த்ததும் நம்ம கோசுவுக்கு ஒண்ணுமே புரியாது. நீங்க என்ன இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே கா உபோக் சொல்லுவாரு, உன்னோட ரியாக்ஷனை பார்த்தா நான் எடுத்த இந்த கீ என்ன கீயா இருக்கும்னு சொல்லி எனக்கே கொஞ்சம் ஆர்வமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த மீட்டிங் பாயிண்ட்ல உட்காந்து பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம காவுபோக் இந்த கீயை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாரு அப்படின்றத சொல்ல ஆரம்பிப்பாரு. ஆக்சுவலா நம்ம காவுபோக் நாசியோங் ஹாங் அப்படின்னு ஒரு இடத்துக்கு ஸ்பை வேலை பாக்குறதுக்காக போயிருப்பாரு பேக்மா வேலியில இருந்து. ஆனா போன இடத்துல இவரை கண்டுபிடிச்சு இவரை டார்ச்சர் பண்ணியிருப்பானுங்க. ஒரு இடத்துல அடைச்சு போட்டு இவரை நிறைய டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. அப்ப இவர் அந்த நாசியோங் ஹாங்கோட லீடரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாரு. இப்ப இந்த காவுபோக்க பாக்குறதுக்காக அந்த லீடரும் இங்க வந்திருப்பான். இந்த லீடர் கூட வந்த ஒரு ரெண்டு பேரு இவனுங்க உடனே அந்த லீடரை பார்த்து சொல்லுவானுங்க, லார்ட் எங்களுக்கு தெரிஞ்சு இவன் உங்ககிட்ட சொல்றதுக்கு எந்த விஷயத்தையும் வச்சிருக்க மாட்டான், தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும்ன்றதுக்காக தான் உங்களை இந்த மாதிரி அலைய விட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க இவன் பேச்செல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க இங்க வந்திருக்கவே தேவையில்ல, நீங்க உங்க இடத்துக்கு போங்க, நாங்க இவனை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனா அந்த லீடர் முதல்ல இவனை கீழே இறக்குங்க, நான் இவன் கூட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப அவனை கீழே இறக்குனதும் காவு போக் ஏதோ ஒண்ணு சொல்ல ஆரம்பிப்பான், ஹெவன்லி டெஸ்ட் அப்படின்னு. இதை கேட்டதும் இந்த லீடரும் பக்கத்துல போய் நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்பான். இப்ப டக்குன்னு அந்த லீடரோட கையை பிடிச்சு அந்த லீடரோட கீயை தனக்குள்ள இழுக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப நம்ம காவு போக் அந்த லீடரை பார்த்து சொல்லுவான், ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள் உன்னை தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இதை கேட்டதும் அந்த லீடர் உடனே ரியாக்ட் ஆகி நம்ம காவு போக்க பிடிச்சு அப்படியே ஓரமா அப்படி தூக்கி எரிஞ்சிருவான். அப்படி வீசினதுக்கு அப்புறம் எதுவுமே பேசாம அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருவான்.
ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டான். இப்ப அந்த இடத்துல இருந்து தான் நம்ம காவுபோக் தப்பிச்சு வந்திருக்கான். அதுக்கப்புறம் நம்ம காவுபோக் மலையில போய் மாட்டினது, அந்த பேக்மா வேலியோட அந்த தாத்தா ஒருத்தர் வந்து காப்பாத்துனது, இதெல்லாம் அதுக்கப்புறம் நடந்த விஷயம் தான். இப்ப பிரசன்ட்ல இது எல்லாத்தையும் கேட்டதும் நம்ம கோசுவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடும். நாசியோ ஹாங்கோட லீடரா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப காவுபோக்கும் ஆமா அது அவனாதான் இருக்கணும், ஆனா அவன் தான் நீ தேடுற ஆளா அப்படின்றத என்னால எக்ஸாக்டா கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா அவனோட மூஞ்சி நான் இதுக்கு முன்னாடி சின்ன வயசுல பாத்திருக்கேன். அதாவது 4 ஹெவன்லி கிங்ஸோட மூஞ்சியுமே நம்ம காவுபோக் சின்ன வயசுல பாத்திருக்காரு. ஆனா அவருக்கு அந்த அளவுக்கு சரியா ஞாபகம் இல்லையா. அதே மாதிரி இப்ப இங்க இருந்த ஆளோட மூஞ்சியை அவனால தெளிவா பார்க்க முடியல. சோ அது அவன் தானா அப்படின்றத அவனால கன்ஃபார்ம் பண்ண முடியல. இருந்தாலும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு அவனோட கீயை மட்டுமாவது எடுத்துட்டு வரணும்னு சொல்லி தான் நம்ம காவுபோக் கரெக்டா பிளான் பண்ணி அவனோட கீயை எடுத்துட்டு வந்திருப்பாரு. இப்ப அந்த கீக்கு தான் நம்ம கோசு ரியாக்ட் ஆயிருக்கான். இந்த கீயை உன்னால கன்ஃபார்ம் பண்ண முடியுதா அப்படின்னு நம்ம கோசுவை பார்த்து கேட்பாரு. நம்ம கோசு எதுவுமே பேச மாட்டான். அவன் ரியாக்ஷனை பார்த்ததும் அப்ப நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டதானே அப்படின்னு அவரே புரிஞ்சுக்கிருவாரு. நம்ம கோசுவும் ஆமான்னு சொல்லிட்டு போவான். நம்ம கோசு மறுபடியும் அவனோட ஹோட்டலுக்கு போனதும் இவனுக்காகவே வெளில வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான் நம்ம ரென். நம்ம ரென்னும் நம்ம கோசுவை பார்த்துட்டு என்னாச்சு இந்த நேரத்துல எங்க போயிட்டு வர அப்படின்னு கேட்பா. நம்ம கோசு எதுவும் சொல்ல மாட்டான். சும்மா ஒரு சின்ன வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மழுப்பிடுவான். இப்போ உடனே அவன் உள்ள போகும்போது நம்ம ரென் கேட்கும், நீ ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிறேன்னு நல்லாவே தெரியுது, என்ன விஷயம் அது அப்படின்னு. நம்ம கோசு எதுவுமே சொல்ல மாட்டான். இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா இந்த மாதிரியான விஷயம் தான் அப்படின்னு அவன் பேசி மழுப்பிடுவான். அவகிட்ட என்ன உண்மை அப்படின்றத சொல்லவே மாட்டான். இப்ப அடுத்து நம்ம கோசு டைரக்டா பேக்மா வேலைக்கு கிளம்பி போவான். நம்ம காரியம் இவனுக்காக ஒரு விஷயத்த ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, இப்ப இவன் போக போற அந்த நாசியோ ஹாங் அப்படின்ற இடம் இருக்குல்ல, அங்கதான் அவங்க மாஸ்டரோட எதிரி இருக்கா அப்படின்றத நம்ம கோசு முடிவு பண்ணிட்டான். அங்க அந்த இடத்துக்கு போறதுக்கான ஒரு டிராவல் பாஸையும் ஒரு சின்ன ஒரு மேப்பையும் நம்ம காரியோங் கிட்ட இருந்து வாங்குறதுக்காக தான் நம்ம கோசு பேக்மா வேலைக்கு போயிருப்பான். இது மட்டும் போதுமானு நம்ம காரியோங்கும் கேட்கும். நம்ம கோசுவும் இது மட்டும் போதும்னு சொல்லிடுவான். இப்ப இந்த காரியோங்கும் நீ கொடுக்க வேண்டிய காசு எல்லாத்தையுமே நான் கால்குலேட் பண்ணிட்டேன், இதுக்கு முன்னாடியை விட கொஞ்சம் ஃபீஸ் அதிகமா தான் இருக்கு, ஆனாலும் நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல, நீ வந்ததுக்கு அப்புறம் உன்கிட்ட இருந்து அந்த காசை நான் வாங்கிக்கிறேன், நான் இப்போதைக்கு அதை அக்கௌண்ட்ல போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடும். இப்போ உடனே நம்ம கோசுவும் அது வந்து ஒருவேளை நான் வரலனா அந்த காசு எல்லாத்தையும் நீ கழிச்சிருவியா அப்படின்னு கேட்பான். அதெல்லாம் கிடையாது, பேக்மா வேலி அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாது, நீ காசை கொடுக்கலனா உன் கிட்ட இருந்து நரகத்துக்கு வரைக்கும் வந்து மாதம் அந்த காசை வாங்கிட்டு தான் நாங்க திரும்பி போவோம், அதுதான் எங்க பிசினஸ் மோட்டோ அப்படின்னு சொல்லும். இப்ப நம்ம கோசு இது எல்லாத்த பத்தியும் பேசிட்டு வெளில கிளம்பி வருவான். இப்ப இவனுக்காக ஷோஜின் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம ஷோஜின் இவனை பார்த்து, என்னாச்சு இவ்வளவு காலங்காத்தாலேயே டம்ப்ளிங்ஸ் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கியா, இல்ல என்ன பாக்குறதுக்காக வந்தியா அப்படின்னு. நம்ம கோசி இதை கேட்டு டென்ஷன் ஆயிட்டு, குழந்தையா இருந்துட்டு இந்த நேரத்துல சுத்திக்கிட்டு இருப்ப, போய் ஒழுங்கா படுத்து தூங்கு, நீ படுத்து தூங்குனாதான் குழந்தைங்க எல்லாம் வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவா. இப்ப போறப்ப நம்ம ஷோஜின் மறுபடியும் நம்ம கோசுவை பார்த்து, நான் ஒருவேளை உன்னோட இடத்துல இருந்தேன்னா அந்த வழியா போக மாட்டேன், ஏன்னா நீ கடைசியா இங்க வந்தப்ப நிறைய பேர் தூக்கி போட்டு அடிச்சில, அவனுங்க எல்லாரும் நீ திருப்பி வந்துட்டேன்னு தெரிஞ்சு உன்னை அடிக்கிறதுக்காக அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, நீ ஒருவேளை அந்த வழியா போனீன்னா கண்டிப்பா உனக்கு ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். ஆனா நம்ம கோஸ் அதை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டான். அந்த வழியாவே நடந்து போவான். அப்படி அவன் காட்டுக்குள்ள நடந்து போறப்ப டக்குன்னு ஒரு பெரிய கீயை அவன் ஃபீல் பண்ணுவான். அதுவும் தூரத்துல இருக்கிற ஒரு கல்லுக்கு பின்னாடி இருந்து. அதை பார்த்ததும் ஒரு பெரிய ஜம்ப் பண்ணி அந்த கல்லையும் ரொம்ப தூரம் தாண்டி ஆப்போசிட் பக்கம் போயிருவான். அந்த கல்லு பக்கத்திலே போக மாட்டான். எதுவுமே பண்ணாம அவன் திருப்பி நடந்து போக ஆரம்பிச்சிருவான். நம்ம கோசு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பான்.
அந்த கல்லுல இருந்து எதுவும் வரலன்னு தெரிஞ்ச உடனே அவன் எதுவும் கண்டுக்க மாட்டான். இப்ப நம்ம கோசு போனதுக்கு அப்புறம் அந்த கல்லுக்கு பின்னாடி இருந்து அந்த வயசான ஆள் இருந்தார்ல, நம்ம காவு போக்க கூட காப்பாத்தினார்ல, அவர் வெளில வந்து பாத்துட்டு ஓ இது அந்த பையன் தானா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அங்க கீழே தன்னோட தலையை வச்சு பனிஷ்மெண்ட்ல இருப்பான் நம்ம லார்ட் டாங்கு. இப்ப இவனும் ஆமா சார் அப்படின்னு சொன்னதும் ஓஹோ அப்ப இந்த பையன் தானா, பரவாயில்ல, இந்த வயசுலயே இந்த பையன் இவ்ளோ இன்கிரெடிபிளா இருக்கானா, இவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸை நான் என்னோட கண்ணால பார்க்காம இருந்திருந்தேன்னா நானே நம்பியிருக்க மாட்டேன், அந்த அளவுக்கு இவன் ஸ்ட்ராங்கான ஒரு பையனா தான் இருக்கான். இப்ப புரியுது நீ எதுக்காக இந்த பையன் கிட்ட தோத்து போனேன்னு. இருந்தாலும் இந்த பையனை பார்க்கும்போது இவனோட மாஸ்டர் ஹெவன்லி டிஸ்ட்ராயர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாருன்னு பார்க்கணும்னு எனக்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்கு அப்படின்னு இந்த தாத்தாவும் சொல்லுவாரு. இப்போ உடனே இவனை எந்திரிக்க சொல்லிட்டு, நான் ஒருவேளை என்னோட சின்ன வயசுல இருந்திருந்தேனா நீ யாரா இருந்தாலும் தோத்து போனதுக்கு இன்னியாரோ உன்னோட வயிற்று கிழிச்சிட்டு நீயே செத்து போன்னு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நீ இப்ப என்னோட பேத்திய நிறைய பாத்துக்கிட்ட, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க, அந்த ஒரு காரணத்தினால உன்னை போனா போகுதுன்னு இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விடுறேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி அவங்க பேத்தியை பாக்குறதுக்காக கூட்டிட்டு போவாரு. இப்ப அங்க போனதும் அவங்க பேத்தி யாரும் இல்ல, காரியோங் தான். அவங்க பேத்தி கிட்ட நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ உடனே காரியோங்கும் நீங்க எதுக்காக அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்க, இப்பதானே வந்தீங்க அப்படின்னு கேட்கும். இது கேட்டதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் உன்னை பார்த்த உடனே என்னோட கலப்பு எல்லாமே போயிடுச்சு, அதுவும் இல்லாம என்னோட ஒரு ஃப்ரெண்டுக்காக ஒரு ரேரான மெடிசனை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்க வந்தேன். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு கொஞ்சம் முடியாம இருக்கான், இப்ப நான் அதை எடுத்துட்டேன், நான் ரொம்ப சீக்கிரமாவே அவனை பாக்குறதுக்கு போயிருக்கணும், ஆனா உன்னையும் உன்னோட அம்மாவையும் பார்த்துட்டு போயிடலாம் நினைச்சேன், அதனாலதான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம நைட்டு எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, என்னோட ஃப்ரெண்டு ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்கான் அப்படின்னு, அதனால நான் சீக்கிரமா அங்க போயாகணும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இதை கேட்டதும் அந்த பொண்ணு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிரும். நீங்க இப்படி சொன்னீங்கன்னா எப்படி என்னால உங்களை இருக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரை கட்டி பிடிச்சி ரொம்ப அழுதுகிட்டு இருக்கும். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இவரும் கிளம்பிடுவாரு. அப்ப போறப்ப தன்னோட தாத்தாவை திருப்பி வந்துட்டு போங்க, சீக்கிரமாவே வாங்க அப்படின்னு சொல்லும். இவரும் டாடா காமிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காங்கு அந்த ஹோட்டல்ல அவனோட ரூம்ல உட்காந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப தீவிரமா யோசிப்பான். அப்ப அவன் மாஸ்டரோட உருவம் பக்கத்துல தெரிய ஆரம்பிக்கும். அவனோட மாஸ்டர் இவனை பார்த்து கேட்பாரு, என்னாச்சு காங், இப்ப எதுக்காக இவ்வளவு தயங்குற? அவன் கிட்ட தோத்து போயிருவோம்னு பயப்படுறியா, இல்ல அந்த பொண்ணுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறுறோமேன்னு சொல்லி கவலைப்படுறியா அப்படின்னு. நம்ம காங் உடனே இது தன்னோட மாஸ்டர் கிடையாது, இது தாங்குள்ள தானே கேட்டுக்கிற கேள்விதான் அப்படின்றது நல்லா புரிஞ்சிடும். உடனே அவரை பார்த்து, இல்ல நான் கண்டிப்பா போக தான் போறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டியை ஓபன் பண்ணுவான். ஆக்சுவலா இந்த பெட்டிக்குள்ளதான் தன்னோட ஆயுதங்கள் எல்லாத்தையுமே அவன் வச்சிருக்கான். அவன் வந்தப்ப எக்கச்சக்க ஆயுதங்கள் கொண்டு வந்திருப்பான்ல, அது எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. இப்ப அந்த பெட்டியை பொறுமையா திறந்து பார்ப்பான். பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, அந்த பெட்டியே எம்டியா இருக்கும், வெறும் ரெண்டே ரெண்டு துணி மட்டும் தான் இருக்கும். ஆக்சுவலா நம்ம காங்க மறந்துட்டாப்புல. இப்ப இந்த பெட்டியில இருக்கிற ஆயுதங்கள் எல்லாத்தையும் வித்து தான் பேக்மா வேலைக்கு இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்காக காசு கொடுத்திருப்பாரு. இதையும் பேக்மா வேலைக்கிட்டே தான் வித்திருப்பாரு, ஏன்னா அவர்கிட்ட காசு இருந்திருக்காது. இன்னமும் நம்ம காங் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது அக்கா பாஸ் கிட்டே ரின் கிட்டே சொல்லிட்டு போறது. இப்ப நேரா நம்ம அக்கா பாஸ போய் பார்த்து, நான் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன், நான் குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இதை கேட்டதும் அவங்க அக்கா பாஸ், என்னது குவிட் பண்றியா அப்படின்னு கேட்குமா? இல்ல இதை நான் குவிட் பண்றேன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் ஒரு பெரிய லீவ் மாதிரி எடுத்துக்கலாம், நான் கொஞ்ச நாளைக்கு வர முடியாது, நீங்க அதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்பான். அவங்க அக்கா பாஸ் உடனே என்னாச்சு, எங்க போற அப்படின்னு கேட்கும். அது வந்து எங்க போறேன்னு எனக்கே தெரியாது, அந்த இடம் எனக்கே புதுசுன்னு சொல்லுவான். சரி எப்ப திரும்பி வருவேன்னு கேட்கும். அது எனக்கும் தெரியாது, அங்க போனாதான் என்னால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவான். சரி நீ வருவியா வரமாட்டியா அப்படின்னு கேட்கும். அது வந்து அங்க போனாதான் நான் திரும்பி வருவேனா வரமாட்டேனான்னு எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, எது கேட்டாலும் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்ற, எங்க போறேன்னு உனக்கு தெரியல, எப்ப திரும்பி வருவேன்னு தெரியல, வருவியா வரமாட்டியானே உனக்கு தெரியல, அப்புறம் எதுக்காக போற, என்ன விளையாண்டுகிட்டு இருக்கியா, இங்க எவ்வளவு வேலை இருக்குன்னு தெரியுமா, இப்ப ரெஸ்டாரண்ட் எவ்வளவு பிஸியா போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல நீ போனீன்னா வேலை என்னடா ஆகுறது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த அக்கா பாஸ் ரொம்ப டென்ஷன் ஆகி, இந்த மாதிரிலாம் என்னால பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான், ஒண்ணு இங்கே இருந்து வேலையை பாக்குற, இல்ல மொத்தமா வேலையை குவிட் பண்ணிட்டு போற, என்ன பண்றதுன்றத நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிரும். இப்ப இதை கேட்டோடனே நம்ம கோசு கொஞ்சம் அமைதியாகி, சரி நான் வேலையை குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் நம்ம அக்கா பாசு, என்ன சொன்ன, என்னடி செல்லம் சொன்ன, வேலைய விட்டுறியா, எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு, நல்லா பார்த்து சொல்லு அப்படின்னு கண்ணை முட்டை முட்டை முழிச்சுக்கிட்டு அவன் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து காட்டும். நம்ம காங்கா அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே, அக்கா பாஸ் நீங்க இது வரைக்கும் எனக்கு பண்ண எந்த விஷயத்தையும் நான் மறக்கவே மாட்டேன், என்னோட வாழ்க்கையில நான் கண்டிப்பா அதை மறக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அக்கா பாசும் அமைதியாயிடும். இப்ப இன்னொரு பக்கம் இந்த நாசியோ ஹாங்ல இருக்கிற அந்த லார்ட தேடி யாரோ ஒருத்தவங்க வராங்க, அதுவும் பேக்மா வேலில இருந்து ஸ்பைஸ் எல்லாம் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த லார்டோட ஆட்கள் இருப்பானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் ரொம்ப டென்ஷன் ஆயிருவானுங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க லார்டை டார்கெட் பண்றாங்க, அது எதுன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், அவங்க லார்டை காப்பாத்தியே ஆகணும்னு சொல்லி அவனுங்க எல்லாருமே எல்லா பக்கமும் தேடிக்கிட்டே இருப்பானுங்க. அவங்க லார்டுக்கு ஏதாவது ஆபத்து வருதா இல்லையா அப்படின்னு அவங்க லார்டையும் எந்நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. இப்ப இது எல்லா தப்பத்தையும் கேட்டு அவங்க லார்டுக்கு யாருனால ஆபத்து வரப்போகுது, இதெல்லாம் யாருனால நடக்க போகுதுன்னு தெரியாம இந்த காடுக்கு ஒரு ஹெட் இருப்பான். அவன் உடனே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், வைல்ட் டாக்ஸ சம்மன் பண்ணுங்க அப்படின்னு. இதை கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிருவானுங்க, என்னது வைல்ட் டாக்ஸா அப்படின்னு. இப்ப இவனும் சொல்லுவான், நம்ம லார்டுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஆபத்து இருக்கு, அதுக்கான சான்சஸ் ஜீரோ கிடையாது, அந்த ஒரு காரணத்தினால வரக்கூடிய எல்லா ஆபத்தையும் நம்ம தகர்த்தெறிஞ்சு ஆகணும், ஏன்னா நம்ம லார்டை நம்ம காப்பாத்தி ஆகணும், சோ எல்லாத்தையும் நம்ம காலி பண்ணணும்னா வைல்ட் டாக்ஸை கூப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவனுங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு ஓகே சார் அப்படின்னு சொல்லுவானுங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த நாசியோ ஹாங்கோட லார்ட் இருக்கான்ல, இவன் கடவுள் கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படி ப்ரே பண்ணும்போது இவனுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் தான் அவன் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள். ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள், அதாவது நம்ம காங் இவனை பார்க்க வரான் அப்படின்றது காவு போக் மூலமா இவனுக்கு தெரிஞ்சிருச்சு. சோ அவன் வரட்டும், அவனை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட தான் இவனும் இங்க உட்கார்ந்திருக்கான். இப்ப அடுத்த நாள் விடிஞ்சதும் நம்ம காங் ஹோட்டல்ல இருந்து கிளம்புவான். இவன் வெளில வந்ததும் நம்ம ரெண்டு உடனே இந்த இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு டம்ப்ளிங்ஸும் குடிக்கிறதுக்கு தண்ணியும் அதோட கொஞ்சம் காசும் கொடுக்கும். அம்மா தான் இந்த காசை உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்க, பத்திரமா வச்சுக்கோ, ஏன்னா நீ இப்படியே போறது அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் இந்த காசை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம காங்கு இது எல்லாத்தையும் வாங்கிட்டு திரும்பி கிளம்புவான். அப்ப நம்ம ரின் நம்ம காங்கா பார்த்து சொல்லும், ஆமா காங் நீ சொன்னியே திருப்பி எப்ப வருவேன்றது உனக்கே தெரியாது அப்படின்றது. அதை சொல்லும் போது உண்மையிலே நீ அதை சீரியஸா தான் சொன்னியா இல்ல சும்மா விளையாட்டுக்கு சொன்னியா அப்படின்னு நம்ம ரின் கேட்கும். நம்ம காங் உடனே இல்ல எனக்கும் தெரியாது, அங்க போனாதான் எனக்கு தெரியும் அப்படின்னு மறுபடியும் ஜோக் தான் பண்ணுவான். அப்ப போகாத, ஒருவேளை நான் அப்படி உன்கிட்ட சொன்னேனா நீ இங்கே இருப்பியா அப்படின்னு நம்ம ரின் கேட்பா. இதை கேட்டதும் நம்ம காங் எதுவுமே பேச மாட்டான், அமைதியா அவளே பாத்துக்கிட்டு இருப்பான். இப்ப உடனே நம்ம ரின்னு இதை பார்த்துட்டு சரி போயிட்டு வா, நான் சும்மா தான் சொன்னேன், நான் சொன்னாலும் நீ போக தான் போறேன்னு எனக்கு தெரியும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடும். நம்ம காங் கொஞ்ச தூரம் நடந்து போன உடனே நம்ம ரின் அவ பக்கத்துல இருக்கிற இன்னொருத்தரை பார்த்து பேச ஆரம்பிச்சிருவா. நான் என்ன சொன்னாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது, எப்படி இருந்தாலும் அவன் அங்கே போக தான் போறான், அவனை என்னால தடுக்க முடியல, அதனால என்ன அப்படி பார்க்காதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லி நம்ம ரின் சொல்லுவா. இந்த தாத்தா யாருன்றது தெரியல, அநேகமா ஹெவன்லி டிஸ்ட்ராயரா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ரின் கண்ணுக்கு தான் ஆவி தெரியும்ல. இப்ப நம்ம காங் இந்த பயணத்துக்கு கிளம்பிட்டான். நம்ம காங்க்கு இந்த பயணம் எந்த மாதிரி இருக்க போகுது, இந்த பயணம் எந்த மாதிரியான விளைவுகள் அவனுக்கு கொடுக்க போகுது, இது எப்படி இருக்குன்றத பயணத்தோட முடிவுல தான் நம்மளால பார்க்க முடியும். சோ நம்ம காங் அவன் மாஸ்டரோட எதிரியை தேடி இப்ப இதுக்கு கிளம்பிட்டான். இப்போதைக்கு நம்ம காங்கோட எதிரிகள், அதாவது அவங்க மாஸ்டருக்கு துரோகம் பண்ண 4 பேர்ல ஒருத்தர் உயிரோட இருக்கிறது மட்டும்தான் நம்ம காங்க்கு தெரிய வந்திருக்கு. ஒருவேளை மிச்சம் இருக்கிற 3 பேர் உயிரோட இருந்து அவங்களே நம்ம காங் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சுன்னா அப்ப இந்த கதை என்ன ஆகும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். போக போக நம்ம காங் என்ன பண்ண போறான்றதையும் பார்ப்போம். கதை இனிமேதான் ஆரம்பிக்குது. சோ அடுத்து வர சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.